nee naan kadhal serial அடுத்த வர எபிசோடில் அபியை போய் போலீஸ் ஸ்டேஷனில் பார்க்குற ராகவ் இருந்துட்டு, நீ எதுக்காகவும் கவலைப்படாத, இன்னைக்கு ஈவினிங்குள்ளவே நான் உன்னை வெளியில் கொண்டு வந்துடுவேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ராகவோட கண்ணில் கண்ணீர் வந்ததை பார்த்து அபி வந்து ரொம்பவே வருத்தப்படுறாங்க. அதுக்கு அடுத்ததாக ராகவ் ஆகாஷ் எல்லாம் நேராக அபியோட ஒர்க் பண்ணுற அந்த இடத்துக்கு போயிட்டு சிசிடிவி கேமராலாம் செக் பண்ணுறாங்க. ஒவ்வொருத்தராக வராங்க, அவங்களுடைய ஃபோன் நம்பரையும் செக் பண்ணிகிட்ருக்காங்க. ராகவ் இருந்துட்டு, இது யார் சந்தேகப்படுற மாதிரி இருந்தாலும் சரி அவங்களுக்கு உடனடியாக நம்ம கால் பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றா செக் பண்ணிட்டு வராங்க. கரெக்டாக அந்த மிரட்டுற பாயை வந்து பார்த்துடுறாங்க. பார்த்த உடனே, அண்ணன் இவனை பார்த்தாவே எனக்கு சந்தேகமாக தான் இருக்குண்ணே அப்படின்னு சொல்லிட்டு உடனடியாக போலீஸையும் வர வைக்கிறாங்க. போலீஸ் வந்து செக் பண்ணி பார்க்குறாங்க. இவன் ஆல்ரெடி நிறைய கேஸில் உள்ளே வந்திருக்கான், இவனும் அந்த மாதிரி வீடியோவை வெளியே அனுப்புகிறவன் தான், எனக்கு என்னமோ இவன் மேலே தான் சந்தேகமாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போலீஸை வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கிறாங்க. பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு போன கிருஷ்ணா இருந்துட்டு, என்ன ஆனாலும் சரி அந்த அபி வந்து திரும்ப வெளியில் வரவே கூடாது, வெளியில் வந்தாலையும் இந்த ராகவ் கூட ஒன்று சேர்ந்து வாழவே கூடாது, அது மட்டும் நடக்காமல் போச்சுன்னா அந்த அபியை நான் கொல்றதுக்கு கூட தயங்க மாட்டேன், அபி கூட நான் சேர்ந்து வாழணும், இந்த ராகவை தான் நான் போட்டு தள்ள போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முரளி கிருஷ்ணா ஒரு பக்கம் ரொம்பவே ஆக்ரோஷமாக இருக்காங்க. அபியை வந்து இந்த கிருஷ்ணா கிட்டே இருந்து எப்படி காப்பாற்ற போகிறாங்கன்றத வரப்போகிற எபிசோட.